மரகதம்மாவும் சிந்தனையில் மூழ்கினாள். வத்சலாவின் அம்மாவிற்கு இப்போதுதான் திருமணம் ஆனது போல் இருக்கிறது. வத்சலாவின் அம்மா வாணி தஞ்சாவூர் கிராமத்தில் பிறந்தவள். அவள் அப்பா ஊரில் பெரிய நிலச்சுவான்தார். மிகுந்த செல்வச் செழிப்பில் பிறந்து வளர்ந்தாலும் வாணி மிகவும் அமைதியான பெண். கிராமத்து பழக்க வழக்கங்களில் வளர்ந்தவள். அவள் பள்ளி படிப்பினை முடித்தவுடனேயே அவள் அப்பா அவளுக்கு திருமணம் செய்ய விரும்பினார். மிகவும் படித்த மாப்பிள்ளை, பட்டினத்தில் வேலை என்று சரவணனை அவளுக்கு திருமணம் பேசி முடிவு செய்தனர். உரிய நாளில் திருமணமும் கோலாகலமாக நடந்தது. வாணி ஒரே மகள். அவள் அப்பாவிற்கு கேட்கவா வேண்டும்? மிகச் சிறப்பாக திருமணம் செய்து கொடுத்தார். வாணியும் திருமணம் முடிந்து தன் கணவருடன் சென்னைக்கு திரும்பினாள். அவளுடன் இவ்வளவு நாட்கள் இவர்கள் வீட்டில் தங்கி சமையல் முதலாக அனைத்து வேலைகளையும் செய்து வந்த மரகதம்மாவையும் பெண்ணுடன் கூட அனுப்பி வைத்தார் வாணியின் அப்பா. ஆம், மரகதம்மா ஒரு சமையல்காரியாகத்தான் வாணியின் வீட்டில் இருந்து வந்தாள். அவளுக்கு ரகு பிறந்து 2 வருடத்திலேயே அவர் கணவர் இறந்து விட்டதினால் ரகுவுடன் இங்கேயே தங்கி அவர்கள் வீட்டு வேலைகளை செய்து வந்தாள். ரகுவை அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்திருந்தாள். ரகுவும் சிறு வயது முதற்கொண்டே நன்றாக படித்து வந்தான். மரகதம்மா சென்னை வந்ததும் வாணியின் அப்பா ரகுவையும் சென்னையில் உள்ள அரசு பள்ளியில் சேர்த்து விட்டார். உணவு உடை எல்லாம் அவர்களே அளித்தார்கள். காலச்சக்கரம் சுழன்றது. வாணியின் கணவன் உயரிய பதவியில் இருந்து வந்ததால் அவருடைய பழக்க வழக்கங்கள் கிராமத்தில் வளர்ந்த பெண்ணான வாணிக்கு ஒத்து வரவில்லை. அவளை எப்பொழுதும் குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்பார். நவநாகரிகமாக இருக்க தெரியாத பட்டிக்காடு என்று எப்போதும் ஏதேனும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். இதனால் அவளை எங்கும் அழைத்துச் செல்வதில்லை. அத்துடன் வத்சலா பிறந்தவுடன் அவள் உடல்நிலையும் மெலிந்து வத்சலா பிறந்து 2 வயதிற்குள்ளேயே வாணியும் இறந்து விட்டாள். வத்சலாவை முழுவதும் மரகதம்மாவே கவனித்து வந்தாள். அவள் தந்தையும் நடவடிக்கையும் மிகவும் மோசமாயிற்று. தனக்கு ஒரு குழந்தை இருப்பதே தெரியாதவாறு அவர் நடவடிக்கை மிக மோசமாயிற்று. ஆனால் மிக பெரிய தொழிலதிபர், பணங்காசுக்கு பஞ்சமில்லை. எனவே போட்டி போட்டுக்கொண்டு மருது திருமணம் செய்து வைக்க அவர்கள் நண்பர்கள் விரும்பினர். அவ்வாறு திருமணம் செய்து கொண்டவள்தான் லதா என்னும் சொர்ணலதா. அவள் பெயருக்கேற்றவாறு சொக்க தங்கம் போல் நிறம், மெல்லிய இடை, நவநாகரிக யுவதியாக விளங்கினாள். அதனால் உடனே வத்சலாப்பா அவளை திருமணம் செய்து கொண்டார். ஆம், லதா வத்சலாவின் சித்து முறைதான். திருமணம் ஆனதும் லதா தன் கணவரை தன் கைக்குள் போட்டுக்கொண்டாள். எந்நேரமும் பார்ட்டி கொண்டாட்டங்கள் தான். வத்சலாவிற்கு 3 வயதில் சென்னையில் மிகப்பெரிய பள்ளியில் சேர்த்தார்கள். அத்துடன் சரிதான். அதன் பிறகு அவளுக்கு எல்லாம் மரகதம்மாதான். அந்த வீட்டு வேலைகள் முழுவதும் மரகதம்மாதான் கவனித்து கொண்டாள். அவ்வப்போது ரகுவை சென்று பார்த்து வருவாள். ரகுவும் நன்றாக படித்து வந்தான். ஒரு நாள் லதா தன் தோழியருடன் வெளியில் சென்றுவிட்டு வந்தவுடன் மரகதம்மாவை கூப்பிட்டு, உடனே சாப்பாடு ரெடி பண்ணு என்று கட்டளையிட்டுவிட்டு தோழியர்களுடன் சீட்டு விளையாடத் துவங்கினாள். மரகதம்மா, சாப்பாடு ரெடியாயிடுத்துமா என்று கூறவும் அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். லதா சாப்பிட்டு கொண்டே இருக்கும்போது மரகதம்மா அவள் தட்டினில் ரசத்தினை சாப்பிடுவதற்காக ஊற்றினாள். அதில் கொஞ்சம் லதாவின் கையில் சுரீரென்று பட்டுவிட்டது. உடனே லதா கோபத்துடன் மரகதம்மாவை நோக்கி, ரசம் முழுக்க உன் மூஞ்சில கொட்டிக்கோ என்று கோபத்துடன் கத்தினாள். மரகதம்மா தயக்கத்துடன், மன்னியுங்களம்மா என்று கூறினாள். ஆனால் கோபத்துடன் இருந்த லதா அவள் கையில் இருந்த பாத்திரத்தினை பிடுங்கி எல்லா ரசத்தினையும் மரகதம்மா முகத்தில் ஊற்றினாள். ரசம் மிக சூடாக இருந்ததினால் அவள் கண்ணில் பட்டு கண்களிலிருந்து கண்ணீர் சரசரவென கொட்டியது. அனைவர் முன்னிலையிலும் கொட்டியதால் மரகதம்மா மிகவும் பயந்தவாறிருந்தாள். அவர் தோழியர்கள் ஒன்றும் நடவாதது போல் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் இவ்வளவையும் வத்சலா தன் ரூம் வாசலில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அப்போது 10 வயது இருக்கும். மரகதம்மா முகத்தினில் ரசத்தை ஊற்றியதும் அம்மா என்று கூப்பிட்டு கொண்டு மரகதம்மாவை ஓடி அணைத்து கொண்டாள். இதனை பார்த்த அங்கிருந்த லதாவின் நண்பர்கள், என்னது வேலைக்காரி போய் அம்மா என்று கூப்பிடுகிறாள் என்று ஒருவிதமாக மரகதம்மாவை பார்க்கத் தொடங்கினர். மரகதம்மாவிற்கும் மிகவும் அவமானமாக போய்விட்டது. அப்போதுதான் அம்மாவை பார்க்க வந்திருந்த ரகுவிற்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்துடன் நின்று கொண்டிருந்தான். எல்லாவற்றையும் கவனித்த மரகதம்மா உடனே சுதாரித்து கொண்டார். இருங்களம்மா, வேறு புதியதாக கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒன்றுமே நடவாதது போல் அவ்விடத்திலிருந்து அகன்றான். காலச்சக்கரம் சுழன்றது. வத்சலாவிற்கு 23 வயதாயிற்று. இதற்கிடையில் லதாவிற்கும் மணிகண்டன் பிறந்தான். அவனுக்கு இப்போது வயது 10ற்கு மேல் ஆகிவிட்டது. பணக்கார வீட்டு பிள்ளை, செல்லப்பிள்ளை, தான் தோன்றியாக வளர்ந்தான். வத்சலா அப்பா எதையும் கண்டுகொள்வதில்லை.
ரகுவிற்கும் வயது 25 ஆகிவிட்டது. ரகு மிக நன்றாக படித்து வந்ததினால் அவனுக்கு உதவித்தொகைகள் மூலம் மேற்படிப்பை படிக்கலானான். அவன் கல்லூரியில் படிக்க சென்றபோதே அம்மாவையும் தன்னுடன் அழைத்து வந்து விட்டான். மரகதம்மா ரகுவுடன் வந்தவுடன் தனக்கு தெரிந்த தொழிலினை துவக்கினாள். சிறிய அளவில் ஒரு மெஸ் வைத்து நடத்த ஆரம்பித்தாள். ரகுவும் கல்லூரி முடிந்ததும் அவன் அம்மாவிற்கு உதவியாக இருந்து வந்தான். மெஸ் தொடங்கியவுடன் முதல் 5 நபர்களுக்கு கட்டணம் ஏதுமின்றி உணவு அளிக்கத் தொடங்கினாள். பின் வருபவர்கள் தங்களால் முடிந்த தொகையினை தட்டில் வைத்துவிட்டு செல்வர். இவ்வாறு தொடங்கிய மெஸ் சிறிது சிறிதாக 5 நபர்களிலிருந்து 10ஆகவும் 10, 20, 30 ஆகவும் வளர்ந்து தற்போது 100 நபர்களுக்கு இலவசமாக உணவு அளிக்கும் அளவிற்கு வளர்ந்தது. அவள் அளிக்கும் உணவிற்காக நிறைய தொழிலாளர்கள் வரிசையில் நிற்கத் துவங்கினர். அவள் பாகுபாடின்றி அனைவருக்கும் தரமான உணவு அளித்தாள். இதனால் மரகதம்மா அவ்வூரில் மிக பிரபலமடையத் தொடங்கினாள். ரகுவும் நன்றாக படித்து உயர் அரசு பதவியில் வேலையும் உடன் கிடைத்தது. வத்சலாவிற்கு வயதாகிவிட்டதால் அவளுக்கு திருமணம் செய்ய உறவினர்கள் லதாவினை வற்புறுத்தத் தொடங்கினர். ஆனால் லதா அதில் விரும்பவில்லை. வத்சலாவிற்கும் எப்போதும் மரகதம்மா மற்றும் ரகு ஞாபகமாகவே இருந்தது. அதனால் தான் ரகுவைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறிவிட்டு ரகுவின் வீட்டிற்கும் வந்துவிட்டாள். லதாவிற்கும் மிகவும் நல்லதாக போய்விட்டது. ரகுவை கல்யாணம் செய்து கொண்டால் சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்துவிட்டு செல் என்று லதா கூறவும் வத்சலா அமைதியாக தன் பெயரில் இருந்த தன் அம்மாவின் சொத்துக்கள் அனைத்தையும் அவள் தம்பி மலர்வண்ணன் பெயரில் எழுதிவிட்டு சென்று விட்டாள். ஒரு நல்ல நேரத்தில் அவர்களுக்கு திருமணமும் நடந்தது. அதற்கு பிறகு அவள் பெற்றோர் வீட்டு தொடர்பு ஏதுமில்லை. ரகுவும் தன் மனைவியுடன் டில்லி சென்று விட்டான். டில்லி செல்லும் முன் தன் அம்மாவை தன்னுடன் வரும்படி ரகுவும் வத்சலாவும் மிகவும் வேண்டினர். ஆனால் மரகதம்மா, இன்னும் சில வருடங்கள் இங்கு இருந்து வருகிறேன். தற்போது 100 பேர் அளவுக்கு நாம் உணவளிக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். நான் அங்கு வந்துவிட்டால் நம்மை நம்பியிருக்கும் தொழிலாளர்கள் மிகவும் வருந்துவார்கள். அதனால் நான் அடிக்கடி வந்து போகிறேன் என்று கூறிவிட்டாள். ரகுவும் வத்சலாவும் டில்லி சென்றனர். அவர்களுக்கும் திருமணமாகி 10 ஆண்டுகளுக்கு பின் தான் அரவிந்தன் பிறந்தான். இப்போது தான் கூப்பிடாமலேயே திடீரென்று வந்து நிற்கும் அம்மாவையும் மாமனார் மாமியாரையும் பார்த்து ரகு திகைத்தான்.
இதற்குள் சமையலறையில் மரகதம்மா சுறுசுறுப்பாக சமையலையே முடித்து விட்டாள். அவளுக்கும் தற்போது வயது 72 ஆகிறது. இந்த வயதிலும் ஓடியாடி சலிப்பில்லாமல் வேலை செய்து கொண்டிருந்தாள். மரகதம்மா அவர்களை குளித்துவிட்டு வாருங்கள், சாப்பிடலாம், பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு அவர்களுக்கு தேவையான புதிய ஆடைகளை எடுத்து கொடுத்துவிட்டு உடைகளை போட்டுக்கொண்டு சாப்பிட வாருங்கள் என்றாள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.